பாஜகவின் 10 ஆண்டுகால ஆட்சியில் உழவர்கள், சிறு வணிகர்கள், சிறுபான்மையினர் என பல்வேறு தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் செயல்பாடுகளே இந்தியா கூட்டணி வெற்றிக்கு உதவும் என்றும் கூறியுள்ளார். அவுட்லுக் ஆங்கில இதழுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் கல்வி, மருத்துவம், அடிப்படை கட்டமைப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்வதாக கூறியுள்ளார். தொழில் வளர்ச்சியில் கடந்த 3 ஆண்டுகளில் பல கட்டங்கள் முன்னேறி இந்தியாவின் 3வது பெரிய மாநிலம் என்ற நிலைக்கு தமிழ்நாடு உயர்ந்துள்ளது. தொழில் முதலீடுகளுக்கு உகந்த மாநிலங்களுக்கு தரவரிசை பட்டியலில் 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாடு திமுக ஆட்சியில் 3வது இடத்திற்கு முன்னேறி இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். குனிந்து தேட வேண்டிய அளவில் இருந்த தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை 3 ஆண்டுகளில் நிமிர்ந்து பார்க்க வேண்டிய அளவுக்கு திராவிட மாடல் அரசு உயர்த்தி இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமது பேட்டியில் கூறியுள்ளார். திராவிட மாடல் என்பது வேறெந்த மாடலுடன் ஒப்பிட இயலாத தனித்துவமான முன்மாதிரியானது என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிட மாடலுக்கு எளிமையான விளக்கம் என்றும் கூறியுள்ளார். 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் மாநிலங்களின் அதிகாரங்களை பறிக்கும் செயல்பாடுகள் மிக அதிகமாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். விசாரணை அமைப்புகளை ஒன்றிய பாஜக அரசு தன் கைப்பாவையாக பயன்படுத்துவதை மக்களே சொல்ல தொடங்கிவிட்டனர் என்றும், இதனை எதிர்கொள்ளும் வலிமை இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இருப்பதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். பாஜக ஆட்சியில் உழவர்கள், தொழிலாளர்கள், சிறு வணிகர்கள், மாணவர்கள், சிறுபான்மையினர், பட்டியலின மக்கள் என பல தரப்பினரும் எதிர்கொள்கின்ற சிக்கல்களை நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு சாதகமானதாக அமையும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமது பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.